ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா களக்காடு, களக்காட்டு பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் இதில் 50 ஏக்கர் இருக்குங்க. நல்ல செம்மண் நிலம், ஆங்காங்கே பெரிய பெரிய பாறைகள் அமைஞ்சிருக்குது. ஸோ இதை குவாரிக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். குவாரி க்ரஷர் இவங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். விவசாயத்துக்கு பயன்படுத்துவதாக இருந்தால் பயன்படுத்தலாம். ஆனால் வந்து பாறை நிறைய இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்துட்டு பாறையாக இருக்குன்னு சொல்லக்கூடாது. அதனால தான் முதல்ல நான் சொல்லிடுறேன். பாறை வந்து இதில் அதிகமாக இருக்குது. அதுவும் பெரிய பாறையாக இருக்கனால உங்களுக்கு அந்த பாறை எப்படியும் மண்ணுக்கடியில் விரிஞ்சு போகும்போது உங்களுக்கு தென்னைகள் வந்து பக்கங்களில் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பார்த்துடுங்க உங்களுக்கு வந்து. ஆனால் விலை மட்டும் அவங்க வந்து எந்த இடத்துலையும் வந்து இப்போ உள்ள ஆட்கள் குவாரியாக இருந்தால், அதாவது பாறையாக இருந்தால் குவாரிக்கேற்ப அவங்க வந்து அந்த, ஏன்னா அன்றைக்கி கல்லோட விலை வந்து அந்த மாதிரி இருக்கிறதுனால கேரளத்தில் வந்து அதிகமாக கல்லுக்காகவே வந்து வாங்குறாங்க அதிக விலை கொடுத்து. ஸோ முன்னால் பாறையாக இருந்தால் அதுக்கு வந்து விலை இல்லை, விவசாய நிலம் இல்லை, அது பாறை அப்படிங்கிற விலை போகாது. ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு குவாரிக்கு ஒத்து வருமா, ஆர்டர் பர்மிஷன் கிடைக்குமான்னு நீங்கள் பார்த்துடணும். ஏன்னா வீடுகள் அமைஞ்சிருக்க இடத்துல வந்து 500 மீட்டர்னு தான் சொல்ல நான் கேட்டிருக்கேன், எனக்கு தெரியல. ஆனால் சொல்லுவாங்க 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு. ஸோ இது வந்து 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் வந்து பார்க்கலாம். பாறைகள் பார்க்கிங்க, நிறைய பாறைகள் இருக்குது. உங்களுக்கு ட்ரில் பண்ணி பார்த்தா தான் அதனுடைய கிளியர் பாறையினுடைய தன்மை உங்களுக்கு தெரிய வரும். மொத்தம் இதில் 50 ஏக்கர் இருக்குது. கையெழுத்து வந்து ஒரே ஒரு கையெழுத்து தான். பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடி. அது போக இன்னும் ஒரு பாதை இருக்குது பாருங்கள். இந்த பாதை நம்ம நிலத்தோட பின்பக்கம் வருது. ஸோ இந்த பாதையை வந்து நாம் கிளியர் பண்ணி இதுக்கு பக்கத்தில் வந்து குவாரியை வந்து அமைக்கிறதுக்கு அதிகமாக பெர்மிஷன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இப்போ நம்ம என்ன போகிறோம் ரோட்டில், இதெல்லாம் பஸ் ரோடு தான். இந்த சைடு வந்து இப்போ இந்த பாறையெல்லாம் அடிக்க முடியாதுன்னு வைங்களேன், ஏன்னா நம்ம ரோட்டில் இருக்கனால முடியாது. ஏற்கனவே நான் உங்களுக்கு காமிச்ச அந்த பாதை வந்து உள்ள அதுவும் வந்து ஒரு 500 அடி உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் விடும். இது ஒரு 1000 அடிக்கு மேல் ஃப்ரண்டேஜ் விடும் இந்த ரோடு. அந்த 500 அடிக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த இடத்துல பாதையை கிளியர் பண்ணி, பாதை கிளியராக இருக்குது. அந்த ஒரு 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 பைப்பு போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அதில் நல்லா ஸ்ட்ராங்காட்டு பைப்பு போட்டு வண்டிகளை அந்த ரூட்டில் வந்து நமக்கு டாரஸை கொண்டு போகக்கூடிய அளவில் நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
வீட்டு மனைகள் போடக்கூடிய அளவில் உள்ள இடமும் கூட தான். ஆனால் வீட்டு மனை இந்த இடங்கள்ல ரொம்ப போகாது. குவாரிக்கு நல்லதுங்க. இது வந்து குவாரிக்கு தான் பெட்டர். விவசாயம் வந்து முழு இடத்துலையும் நீங்கள் பண்ணிட முடியாது. எப்படியும் வந்து உங்களுக்கு ஒரு பாதிக்கு பாதி, அதாவது ஒரு 40% வந்து பாறை இருக்கும், 60% வந்து பாறை இல்லாத இடம் இருக்குது. ஸோ அதனால் குவாரி க்ரஷருக்கு வந்து இது ஏற்ற இடம். அப்படிப்பட்டவங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். இந்த இடத்த கொண்டு காணிக்கிறோம். களக்காடு பக்கம் தான் இருக்குது. களக்காடுனா பத்னேரி பக்கத்தில் வரும் இது. ஒரு ஏக்கருக்கு அவங்க 14 லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை 14,000 ரூபா கேட்காங்க. ஸோ ஒரு நேரம் இதெல்லாம் ரொம்ப குறைவாக இருந்த இடம் தான். இப்போ எல்லா இடமும் நிலங்கள் விலையேறும் போது அவங்களும் விலையை கூட்டுவாங்க. ஸோ உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள். அதுவும் பாறைக்கு இடத்துக்கு இப்போ டிமாண்ட் ஆயிட்டு, அதான் ப்ராப்ளம். ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.